வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை முத்து மாரியம்மனை பாடி அன்னையின் அருளை பெறுவோம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரப்பூ மாலையிலே தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். மங்கள குங்குமத்தில் திலகமாம், அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் வித்திட்டு காத்து வரும் காளியம்மனாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனாம். கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளாம், அவள் தீராத நோயெல்லாம் தீர்த்திடுவாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளாம், சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளாம். மாவிளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளாம். முழங்கி வரும் முரசங்கை கேட்டிடுவாளாம், முழங்கி வரும் முரசங்கை கேட்டிடுவாளாம். நம் முன்னேற்ற நல்லருளை தந்திடுவாளாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரைப்பூ மாலையிலே தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். நன்றி, வணக்கம்.